என்னுடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கும், தந்தை பெரியார் அவர்களை எனக்கு அறிமுகம் செய்த என்னுடைய அறிவியல் ஆசிரியர் சின்னப்பன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கேயுமே எங்க ரெண்டு பேரையும் நினைவு கூர்றது என்னுடைய வழக்கம். மேடையில் விட்டு இருக்கக்கூடிய ஐயா பேராசிரியர் வரலாற்று ஆய்வாளர் தோழர் கருணானந்தம் மற்றும் அம்மா காவியா அம்மா இருக்காங்க, தோழர் சுமன் கவி மற்றும் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் தோழர், இன்னும் நிறைய இந்த அழைப்பை ஏற்று இந்த புத்தக வெளியீட்டிற்காக வந்திருக்கக்கூடிய நிறைய பேர், எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் நன்றி அப்படின்னா, நிறைய பேர் நான் வெளியில இருக்கும் பொழுது வந்து சொன்னீங்க, பெங்களூர்ல இருந்து இந்த ஆடை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னாங்க.
u2 brutus cameraman போல பேசும்போது.
கேளம்பாக்கத்துல இருந்து ஓகே, கேளம்பாக்கம் சென்னைக்குள்ள ஓகே இங்க வந்துருவாங்க. ஆனா பெங்களூரு, டெல்லி, சிதம்பரத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்கு, இதுக்காக நிகழ்ச்சிக்காக இறங்கி அப்படியே பஸ்ஸை விட்டு வந்திருக்காரு, முடிச்சுட்டு இப்படியே பஸ்ஸை பிடிச்சி போயிருவேன் அப்படின்னாரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு, உங்களுக்குலாம் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியலையே. நிறைய ஐயா பேராசிரியர் ஜவாஹிருல்லா ஐயா பேசும்பொழுது நிறைய ஆங்கில ஆசிரியர்களை மேற்கோள் காமிச்சு நிறைய தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சுமன் கவி தோழரும் நிறைய படிச்சுட்டு நிறைய தகவல்களை அந்த புத்தகத்துல சொல்லியிருந்தாங்க. அப்ப நீ படிக்காம வந்திருக்கியாடா அப்படின்னு கேட்காதீங்க. எனக்கு கொடுத்திருக்கிற சிலபஸ் ஹூமாயின் நாமா அப்படிங்கிற இந்த புத்தகம். நீங்க கவலைப்படாதீங்க, எப்படி எதை கொடுத்தாலும் நான் பிடிச்சி மாட்டை பிடிச்சி தென்னை மரத்துல கட்டிடுவேன். இந்த ஹூமாயின் நாமா அப்படிங்கிற இந்த புத்தகத்தை எழுதினவங்க வந்து குல்பதன் அப்படிங்கிறவங்க தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த குல்பதன் அப்படிங்கிறவங்க யாருன்னா ஹூமாயினுடைய தங்கை அவங்க. ஹூமாயினுக்கு அப்புறம் ஹூமாயினுடைய அப்பா பாபர், உங்களுக்கு தெரியும் அந்த பாபர் மசூதி தெரியுங்களா? பாபர் மசூதி, அந்த பாபருடைய பையன் தான் ஹூமாயூன். ஹூமாயூனுடைய பையன் அதுக்கப்புறம் அக்பர், அதுக்கப்புறம் அப்படியே ஜஹாங்கீர், அவரு ஷாஜகானு, அவுரங்கசீப், அப்படியே அந்த லேயர் போகும். ஸோ இந்த குல்பதன்கிறவங்க ஹூமாயூனுடைய தங்கை. இப்ப ஹூமாயூன் பீரியட்ல அவர் தன்னுடைய வரலாறை எழுதல, அவர் மன்னட்டார், பிஸியா இருந்திருப்பார், மன்னர் இல்லைங்களா, மும்மாதம் மழை பொழிகிறதா அப்படின்னு பாக்குறதுக்கு நேரம் இல்லாம இருந்திருப்பாரு. அதனால தன்னுடைய வரலாறு எழுதுறதுக்கு நேரம் இல்லாம யூடியூப்ல கொஞ்சம் ரீல்ஸ் கீல்ஸ் பிஸியா இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அக்பர் வந்துதான் நம்ம அப்பா அப்படி பிஸியா இருந்துட்டாரு, அவருடைய வரலாறை எழுதியாகணுமே அப்படின்னு சொல்லி குல்பதன் அவங்களுடைய அத்தையை கூப்பிட்டு, ஆண்டி நீங்க தான் கூட இருந்தீங்கல்ல, எப்படியாவது இந்த வரலாறை நீங்க எழுதி தெரியுங்க அப்படின்னு சொல்லி அவங்க குல்பதன் அவங்களை கூப்பிடுறாங்க. குல்பதன் வந்து தன்னுடைய 6வது வயதுல தான் காபூல்ல இருந்து இங்க ஹிந்துஸ்தான் டெல்லிக்கு வர்றாங்க. ஹூமாயூன் வந்து காபூல்ல இருந்து அவர் அப்படியே ஒட்டுமொத்தமா அடிச்சு தள்ளிட்டு, இப்ப இன்னைக்கு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த சங்கிகள்லாம் சொல்றாங்கல்ல, அகண்ட பாரதம் அமைப்போம் வாருங்கள் இந்துக்களேன்னு, அந்த அகண்ட பாரதத்தை அன்னைக்கே அமைச்சவர் தான் பாபரு, ஹூமாயூன், அக்பரு. இந்த பீரியட்ல தான் அகண்ட பாரதம் பெரிய ஒரு நிலப்பரப்பு ஆண்ட ஒரு முகலாய வம்சம்.
அப்படி இருக்கும் பொழுது காபூல்ல இருந்து அவங்க டெல்லிக்கு தன்னுடைய 6வது வயதுல தான் அழைத்து வரப்படுகிறார். பாபர் தன்னுடைய அப்பாவனால அழைத்து வரப்படுறாரு. 6வது வயசுல தான் வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் இருக்காங்க அங்க. அதுக்கப்புறம் திரும்ப காபூல் போறாங்க. அப்புறம் இடையில அவங்க அப்பா இறந்து போறாரு. அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் ஹூமாயின் ஆட்சிக்கு வர்றாரு. ஹூமாயின் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் குல்பதன் தன்னுடைய சகோதரியை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிறாரு. அப்புறம் திரும்ப போறாங்க, திரும்ப அழைச்சிட்டு வர்றாங்க. இப்படி அவங்களுடைய டிராவல் வந்து இந்த வாழ்க்கையில அமைஞ்சு போகுது. இப்ப இதுல குல்பதனை கூப்பிட்டு அக்பர் அவர்கள் வரலாறு எழுதுங்க அப்படின்னு சொன்ன இந்த வரலாறு குல்பதன் எழுதி அது வந்து உலக மக்களிடையே அல்லது இஸ்லாமிய மக்களிடையே இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேருங்க, எல்லாரும் ஹூமாயூன் என்கிற அந்த இஸ்லாமிய மன்னன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்துச்சா அப்படின்னாக்கா இல்ல. இன்னைக்கு இந்த புத்தகம் நம்ம கைக்கு வர்றதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. நம்முடைய திருமறை திருக்குறள். இப்ப திருக்குறள் நம்மளுடைய கையில இருக்கும்போது படிக்கிறோம் இல்லைங்களா? பஸ்ல போகும்போது எழுதியிருக்கும் வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவர் சிலை, இப்படி நம்ம திருக்குறளை பத்தி நம்ம அண்ணன் வேற சொல்லியிருப்பாரு. மாடற்ற அப்படின்னா மாட ஏதாவது பேசிட்டு இருப்பாப்புல. அவருக்கு என்ன, அவரு சீமானு என்ன வேணாலும் பேசுவாப்புல. நாம அப்படி பேச முடியாது. அதனால திருக்குறள், இந்த திருக்குறள் எப்படி நம்ம கைக்கு வந்ததுன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதுக்கு பின்னாடி எல்லிஸ் இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய நான் வீடியோலயே சொல்லியிருக்கேன். அது எப்படி யாருக்கிட்ட இருந்து பிரிட்டிஷ்காரன் கைக்கு போய் அந்த எல்லிஸ்ங்கிறவர் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து பதிப்பிக்கிறதுக்கு நம்ம முயற்சியில இறங்குறாரு. அப்படிதான் ஒரு பிரிட்டிஷ்காரன் தான் அந்த திருக்குறளை நம்முடைய கைக்கு பதிப்பா போட்டு நம்ம கைக்கு கொண்டு வந்தது இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த புத்தகம் நம்ம கைக்கு வரதுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கு. முதல்ல இந்த புத்தகம் எப்படி கைக்கு வந்துச்சுனாக்கா, ஒரு பிரிட்டிஷ் நூலகம். அந்த பிரிட்டிஷ் நூலகத்துல GW Hamilton அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆய்வாளர், நம்ம கிருஷ்ணவேல் தோழர் மாதிரி ஒரு ஆய்வாளர்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த மாதிரி புத்தகங்களை தேடுறது. இப்ப அமேசான்ல தேடி எடுத்துட்டாரு. அப்ப அமேசான் இல்லைங்களா, அப்ப நூலகம் தான் போயாகணும். அப்ப நூலகம் போய் இந்த மாதிரியான புத்தகங்களை தேடுறது. அப்ப புத்தகம் அந்த நூலகத்துக்கு கீழே மூர் மார்க்கெட் மாதிரியான ஒரு ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், கீழே அந்த செகண்ட் ஹேண்ட்ல உள்ள புத்தகங்கள் அப்படி கொட்டி கிடக்கு. அதை ஒரு அம்மா உட்காந்து வித்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா ஒரு விடோ, தமிழ்ல சொல்லணும்னா ஒரு கைம்பெண் அவங்க. அப்ப இவர் நிறைய பழைய காப்பிகளா இருந்தோடனே அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவருக்கு. அப்ப அதுல போய் தேடுறாரு ஹாமில்டன். தேடும் பொழுது ரொம்ப சிதிலமடைஞ்ச நிலையில ஒரு கைப்பிரதி இருக்கு. கைப்பிரதினா கையால எழுதுன ஒரு பிரதி ஒண்ணு கிடக்கு. எடுத்து படிக்கும் பொழுது என்னன்னாக்கா, ஹூமாயினுடைய சொந்த தங்கச்சி ஹூமாயினுடைய வரலாற அந்த அம்மா கைப்பிரதி எழுதியிருந்தது. அங்க போய் யாரும் கவனிப்பாரற்று அந்த இடத்துல கிடக்கு. அப்ப ஹாமில்டன் அதை எடுக்கிறார். ஹாமில்டன் எடுத்து திரும்ப அதை பாரசீக மொழியில எழுதியிருக்காங்க குல்பதன். திரும்ப அதுல இருந்து அவங்க இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அப்புறம் இங்கிலீஷ்ல தான் தமிழுக்கு வருது. இன்னைக்கு இத நஸ்ரத் ரோசி என்கிற தோழர் அவங்க தமிழுக்கு மாத்தி இன்னைக்கு நம்மளுடைய கைகள்ல இந்த புத்தகம் தமிழாக்கமாக வந்து சேர்ந்திருக்கு. அப்ப இந்த புத்தகம் இங்க கைக்கு வந்து இன்னைக்கு இந்தியாக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள, அதுவும் சென்னைக்குள்ள உள்ள இந்த அன்பகத்துக்குள்ள இந்த மேடையில் இந்த புத்தகம் வர்றதுக்கு பின்னாடி பிரிட்டிஷ் அங்கேருந்து ஒரு டிராவல், பெரிய டிராவல் பண்ணி தான் அந்த புத்தகம் நம்ம கைக்கு வந்து சேர்ந்திருக்கு. இது குல்பதன் அப்படிங்கிறவங்க தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்ப குல்பதன் அப்படிங்கிற எழுதியிருக்காங்கன்னா இதுக்குள்ள இந்த வரலாறுகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹுமாயூனை பத்தி அல்லது சொல்லணும்னாக்கா ஒண்ணும் இல்லை, எல்லா மன்னர்களுடைய வரலாறுகள் மாதிரிதான் இந்த ஹுமாயூனுடைய வரலாறும் இருக்கு. அதனால அந்த வரலாறுக்குள்ள நம்ம கதையா சொன்னோம்னா உங்களுக்கு போரிங்கா தான் இருக்கும். சண்டை போடுறாரு, திரும்ப சுத்தி வளைச்சு வர்றாங்க, திரும்ப ரெண்டு பேர் அனுப்புறாரு, சண்டை போடுறாரு, திரும்ப அவர் வெளியூர் போடுறாரு, வெளியூர் போற நேரத்துல திரும்ப சண்டை போடுறதுக்கு வர்றாங்க, திரும்ப ரெண்டு நபர்கள் அனுப்புறாரு வீரர்களை, அவங்க அடிச்சு விரட்டுறாங்க. இப்படியாகத்தான் இந்த வரலாறுகள் இருக்கு. இதெல்லாம் வழக்கம் போல தன்னுடைய சக பங்காளிகளால வீழ்த்தப்படுறதுக்கான முயற்சியில தான் இந்த பகுதி வந்து முடியுது. அதுக்கப்புறம் இவருடைய இறப்பு வந்து இந்த பகுதியில இல்லை, இவருடைய இறப்பு பற்ற அடுத்த பகுதியில மேபி இருந்திருக்கலாம். அதனால வழக்கமான ஒரு மன்னர்களுடைய வரலாறத்தான் இந்த வரலாறும் இருக்கு. ஆனா இதுல எனக்கு பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த குல்பதன் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அப்ப அந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அந்த மன்னனுடைய வரலாற ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த எந்த ஒரு ஆணும் அதை எழுதல, குல்பதன் என்கிற பெண் தான் எழுதியிருக்கிறார் என்றால், அப்ப இஸ்லாம் சமூகத்துல வந்து பெண்களுக்கு படிப்பறிவு கொடுக்கப்படவில்லை, பெண்கள் வந்து அவங்களுடைய சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கிறது, அவங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சு வச்சிருவாங்க அப்படிங்கிற அந்த சொல்லாடல் இருக்கு இல்லைங்களா? அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அது இப்ப 2024 நம்மளுடைய காதுகள்லயே அந்த சொல்லாடல்கள் புழங்குது அப்படின்னாக்கா நீங்க யோசிச்சு பாருங்க, 16ஆம் நூற்றாண்டுல அந்த சொல்லாடல்கள் எவ்வளவு வீரியமா இருந்திருக்கணும். ஒருவேளை தொடர் விட்டுருவோம், அதை எழுதி வச்சிருக்கேன். அவங்க குல்பதன் அவங்களுடைய ஓவியங்கள்லாம் அந்த புத்தகத்துல பின்னாடி இருக்கும். அந்த வரலாறுகள் பத்தின ஓவியங்கள்லாம், அந்த சண்டை போட்டது, குல்பதன் எப்படி இருந்தாங்க, அந்த ஹுமாயூன் எப்படி இருந்தாரு, அவர் டிராவல் பண்ற ஓவியங்கள்லாம். அப்ப நம்ம செல்ஃபி எடுக்கிற மாதிரி கிடையாது இல்லைங்களா? அதெல்லாம் அப்ப ஓவியரை வச்சு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இப்ப குல்பதன் வந்து ஹூக்கா புகைக்கிற ஒரு ஓவியமும் இருக்குது. இல்ல, ஹூக்கானா உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ஜாடி மாதிரி இருக்கும், அதுல இருந்து ஒரு டியூப் மாதிரி இருக்கும், புகைப்பாங்க, பயங்கர புகையா வரும். அந்த பப்ல எல்லாம் கூட நிறைய அதை புகைப்பாங்க. சோ அந்த குல்பதன் வந்து அப்ப அந்த புகைப்பழக்கம் அப்படிங்கிறது, அந்த ஹுக்கா பழக்கம் அப்படிங்கிறது ஏதோ ஆண்களுக்கு மட்டுமே. இது வந்து நான் எதை ப்ரொமோட் பண்றதா நினைச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த பழக்கம்லாம் நீங்க குல்பதன் பண்ணிட்டாங்க நீங்களும் போய் பண்ணுங்க அப்படின்னு நான் தயவு செஞ்சு சொல்லல. இது வந்து இப்ப ஒரு பழக்கம் கூடாதுனாக்க எந்த பாலினத்துக்குமே கூடாது, அது இருக்கலாம்னாக்க எந்த பாலினத்துக்குமே இருக்கலாம், அப்படிதானே? அப்ப ஆண்கள் மட்டுமே தான் இந்த பழக்கம் உடையவர்களாக இருந்திருப்பார்கள், பெண்கள் வந்து அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்ட ஒரு சமூகமாக இஸ்லாம் சமூகம் இருந்தது அப்படின்னாக்கா, அப்ப அந்த குல்பதன் எப்படி ஹூக்கா அவங்க புகைக்கிறத இப்ப இன்கேஸ் ஒரு ஆசை இருந்திருக்கலாம், தெரியாம எங்கேயோ ஒரு ஒட்டி பீடி அல்லது எங்கேயோ ஒரு சிகரெட் வாங்கி அதை ட்ரை பண்றது அப்படிங்கறத தாண்டி அவங்க புகைக்கிறத ஓவியரை வச்சு வரைஞ்சி அந்த ஓவியத்தை பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, அது அந்த புத்தகத்துல வந்திருக்கு, அவங்க கைப்பிரதியிலும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, அப்ப அது ஒரு அடைப்பட்ட பெண்களை அடைத்து வைக்கிற ஒரு சமூகமாக இல்லை அப்படிங்கிறதான் தெரிய வருது.
எல்லா மதத்திலையுமே பெண்ணடிமைத்தனம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. நான் வந்து கடவுள் மறுப்பாள, மதம் மறுப்பாள, எனக்கு சாதி மீது நம்பிக்கை கிடையாது. அதனால எல்லா சமூகத்திலையும் உள்ள பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பேசுறவன் தான் நானும், அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி இஸ்லாம் சமூகத்திலையும் சில பெண்களுடைய சுதந்திரத்துக்கு எதிரான விஷயங்கள் இருக்குன்னாக்கா அதை எதிர்க்கக்கூடியவன் தான். ஆனா இந்த புத்தகத்துல படிக்கும் பொழுது இது எழுதின குல்பதன்கிற ஒரு லேடி எழுதியிருக்காங்கன்னா, அப்ப அங்க பெண்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்படாமல் இருந்திருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்துல அவர்களுக்கு கல்வி புகற்றப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு புத்தகத்தை எழுதுகிற அளவிற்கு, ஒரு மன்னனுடைய வரலாறையே எழுதுகிற அளவுக்கு அவர்களுக்கு கல்வி அறிவு இருந்திருக்கிறது. அந்த உரிமை மறுக்கப்படல, அவர்கள் சுதந்திரமாக இருந்திருக்கிறார்கள். ஏதோ மன்னன் மட்டுமே தான் உட்காந்துக்கிட்டு அந்த ஹூக்கா பகச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல் இல்லாம பெண்களும் அப்படிதான் இருந்திருக்காங்க. சோ அப்படிதான் நான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம சரி, குல்பதன் பேகம், குல்பதன் அவங்களுக்கு மட்டும்தான் அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்க இல்ல, இந்த புத்தகத்துல நிறைய இடங்கள்ல நிறைய பெண் கதாபாத்திரங்கள் அது வரலாற்றுல உள்ளது. சோ நிறைய பெண்களை பத்தி எழுதும் பொழுது அவங்க வாள் தரித்த, ஆயுதம் தரித்த ஒரு பெண்ணை பற்றி எழுதுறாங்க. ஒரு மெய்காப்பாளரா இருந்திருக்காங்க, ஒரு பெண் இருந்திருக்காங்க, அது ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண். இப்ப அது மட்டும் இல்ல, அதுல ஹரம் பேகம் அப்படின்னு ஒருத்தவங்க, ஹரம் பேகம் சுலைமான் ஒரு கதாபாத்திரம் இருக்கு. சுலைமானுடைய மனைவி தான் ஹரம் பேகம். இந்த ஹரம் பேகங்கிறவங்க காம்ரான்னு ஒருத்தன் இருக்கான். அந்த காம்ரான் யாருனாக்கா அவன் தான் ஒரு காவாலி பையன். அந்த காம்ரான் வந்து ஹுமாயூனுடைய சொந்த தம்பி. ஹிந்தல் அப்படிங்கிறவன் அவனும் ஹுமாயூனுடைய சொந்த தம்பி. இந்த ஹிந்தல்ங்கிறவன் ஹுமாயூனுக்கு க்ளோஸான ஒரு பர்சன், நம்பிக்கையான ஒரு மனிதர் அவரு. இந்த ஹிந்தல்ல காம்ரான் போட்டு தள்ளிடுறான், ஏன்னாக்கா பதவி ஆசை. அதனால காம்ரான் வந்து இந்த புத்தகத்துல வில்லன். இப்ப இந்த காமரான் என்ன பண்றானாக்கா இந்த ஹரம் பேகம் அப்படிங்கிற அந்த பெண்ணுகிட்ட போயிட்டு ஒரு சில்மிசம் பண்றான். நம்ம அண்ணன் எப்படி மதுரையில ரூம் போட்டு இங்க இருந்து பிளைட் டிக்கெட் போட்டு வர வச்சாரோ அந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு அப்ரோச் கொடுக்குறான். அப்ரோச் கொடுத்தோன்னே அந்த பொண்ணு என்ன பண்ணுதுனாக்கா செருப்பு கழட்டி காமிச்சு, ஹரம் பேகம் செருப்பு கழட்டி காமிச்சு, இந்த வேலையை வச்சு இங்க வராத, நான் வந்து வேற மாதிரியான ஆளு, நான் என்னை பத்தி ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொன்னாலே இந்த காமரான் என்ன பண்றான், ஹரம் பேகம் சுலைமானுக்கு எதிராக ஒரு படையை திரட்டுறான், அவங்களை எப்படியாவது சமாதி ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி இறங்குறான். இப்ப ஹரம் பேகம் என்ன பண்றாங்கனாக்கா இந்த ஹுமாயூன் என்கிற ஒரு மன்னர் ஹரம் பேகம் என்கிற அந்த இஸ்லாமிய பெண்ணிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார். இப்ப இவனுக்கு எதிராக ஒரு படையை நீ திரட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த படைக்கு பயிற்சி கொடுக்கிற பொறுப்பையும் அந்த ஹரம் பேகட்ட ஒப்படைக்கிறார். அப்ப அந்த ஹரம் பேகம் என்ன பண்றாங்கனாக்கா ஒரு 1000 பேருக்கு மேலான ஒரு குதிரைப்படையை திரட்டுறாங்க. அந்த குதிரைப்படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. ஆயுத பயிற்சி கொடுத்து அந்த படையை திரட்டி முழு வீரர்களாக அவங்களை உருவாக்கி கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க ஹுமாயூன் கிட்ட. இது யாருன்னா ஹரம் பேகம் என்கிற அந்த இஸ்லாமிய பெண் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு அவங்க செஞ்சிருக்காங்க. அப்ப கல்வி மட்டும் இல்ல, கேளிக்கைகளை மட்டும் இல்ல, வீரத்திலையும் அங்க இஸ்லாமிய பெண்களுக்கு அவங்க எல்லாருமே சமமாக தான் இருந்திருக்காங்க. ஆண்கள் எப்படி இருந்திருக்கிறார்களோ அதே மாதிரி பெண்களும் அப்படிதான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இதுல புரிய வருது. அப்ப இங்க இல்ல இல்ல முஸ்லிம்ஸ் வந்து பெண்களை வந்து அடக்கி ஒடுக்குகிறவர்கள் அப்படிங்கிற இந்த சொல்லாடல் ஏன் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி பல இஸ்லாமிய மன்னர்கள் மீது நமக்கு ஒரு வெறுப்பை ஊட்டக்கூடிய ஒரு பரப்புரையோ அஜெண்டாவா இங்க ஒரு 3% உட்காந்து பண்ணிட்டு இருப்பானுங்க. குறிப்பா அவுரங்கசீப் அப்படிங்கிற ஒரு மன்னருக்கு எதிராக நிறைய பண்ணியிருப்பானுங்க. அவுரங்கசீப் மோசமான அரசர், அவரு இவரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அவுரங்கசீப் என்னன்னாக்கா படிச்சு பார்த்தோம்னா இதுல இல்ல அவுரங்கசீப் பத்தி இல்ல, இதை படிக்கும்போது எனக்கு அது எங்கேயோ படிச்ச ஞாபகம் எல்லாம் வந்துச்சு. இந்த முகலாய மன்னர்கள்லயே அவுரங்கசீப் வந்து ஒரு காமராசர், கக்கன், பேரறிஞர் அண்ணா அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக வாழ்ந்த ஒரு நபர். அப்படிதான் எனக்கு ஞாபகம் அவுரங்கசீப் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஞாபகம். அவருனாக்கா அவருடைய தலைப்பாகல இருந்து எல்லாமே அவரே கையாலே தச்சு போட்டுப்பார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய செலவு அரசாங்கத்திலிருந்து ஒத்த ரூபா கொடுத்து தன்னுடைய சொந்த செலவுக்காக எடுக்காத ஒரு நபர் அவுரங்கசீப் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் குறிப்பா இந்த சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கும் இந்து மதத்துல. புருஷன் இறந்து போனோடனே மனைவியும் பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. அந்த நெருப்பு சூடு தாங்காம ஒருவேளை அந்த பெண் எழுந்து ஓடி வந்தாங்கன்னா திரும்ப கட்டையாலே அடிச்சு தூக்கி போடுறதுக்கு சொந்த பையன் கூட இருப்பாங்க. சொந்த அந்த பெண்ணுடைய வயிற்றுல பிறந்த பையன் கூட அங்க நிப்பான். அவனுடைய சித்தப்பா, பெரிய மக்கா, அவங்க அப்பா, அவங்க சித்தப்பா, மாமா, மச்சன் இவங்களே கூட இருந்து அடிச்சு திரும்ப உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இது இந்த கொடுமைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதை முத முதல்ல சட்டம் இயற்றுறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவுரங்கசீப் முத முதல்ல எதிர்த்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. அவுரங்கசீப் முதல்ல எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு, என்னடா அது முட்டாள்தனமா இருக்கு, இப்படி பண்றீங்கடா பைத்தியக்காரங்களா, அது ஒரு உசுறு, அது இறந்து போயிட்டாருன்னு உனக்கு என்ன பிரச்சனை, இருந்து போட்டோம், அவங்க பிடிச்ச நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அல்லது சும்மா கூட இருந்து போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு என்ன முட்டாள்தனமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை பேசியிருக்காங்க. அவங்க அப்ப சொல்லியிருக்காங்க, பாய் சும்மா இருங்க, இல்லைனாக்கா அப்புறம் லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்து விட்டீங்கன்னு ஏதாவது குரலை கிளப்பி விட்டுருவேன், பஞ்சாமிர்தத்துல கருத்தரை மாத்திரை கலந்து விட்டு ஏதாவது கிளப்பி விட்டுருவேன், போவியா அப்படின்னு சொல்லி அப்பவும் இதே மாதிரிதான் மிரட்டி இருக்கானுங்க. எங்களுடைய ஹிந்து மதத்தை நீங்கள் புண்படுத்தி விட்டீர்கள், இது மத பிரச்சனை, இது மத பிரச்சனை, இது எங்களுடைய மத நம்பிக்கை, இது இதுல எப்படி நீ தலையிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க அவாய்ட் பண்ணிருக்காங்க. சோ மத நம்பிக்கை அப்படிங்கிற விஷயத்துல அப்புறம் ஏன் அவுரங்கசீப் அதுக்குள்ள அதிகமா போகல அப்படின்னாக்கா, இங்கதான் நம்ம கட் பண்ணிக்கிட்டு பாபர்கிட்ட வரணும். பாபர் இறுதி நாட்கள்ல தன்னுடைய பையனான ஹூமாயூன் கிட்ட தான் ஒரு உயிலை ஒப்படைக்கிறாரு. அந்த உயில்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி இது இவ்வளவு பெரிய ஒரு கிங்டம் நம்ம உருவாக்கிட்டோம், இது அரசாட்சி, எதிரிகள் வர்றது, போர் புரியுறது, நாம போய் அடுத்த நாட்டை ஆக்கிரமிக்கிறது, அதெல்லாம் இருக்கும் தான், அது இயல்பு தான். ஆனா எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உனக்கு ஒரு மதம் பிடித்திருக்கு அல்லது நீ ஒரு மதத்தை ஃபாலோ பண்ற அப்படிங்கிறதுக்காக அங்கு வாழுகிற மக்கள் வேற ஒரு மதத்தை பின்பற்றுகிற நபர்களாக இருக்கும் பட்சத்துல அல்லது கலந்து வாழுகிறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட போய் உன்னுடைய மதத்தை திணிக்க கூடாது, அவர்களுடைய மத நம்பிக்கை போன்ற விஷயங்கள்ல நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத அப்படியே எடுத்தீங்கன்னாக்கா இது பாபர் வாழ்ந்தப்ப ஒரு உயிர்ல ஒரு பையன்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காப்புல. 2024 இது பொருந்தும், இந்த காலகட்டத்திலையும் அது பொருந்தும். எனக்கு அரசியல் ஆட்சி என்பது வேறு, அதுல போயிட்டு நீங்க மதத்தை உள்ள திணிச்சு பண்றது அப்படிங்கிறது தவறு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்குமே சொல்லலாம். அன்னைக்கு பாபர் அங்க முறியடிச்சு உள்ள போகும்பொழுது காபூல்ல இருந்து உள்ள வந்து அப்ப டெல்லியை ஆட்சி செஞ்சது லோடி. லோடி, நான் சொன்னது லோடி, சரிங்களா? எதுவும் தப்பா போய் சேர்ந்துடக்கூடாதுங்க. லோடி, LODஐயா ஒய்யான்னு தெரியல, லோடி. சோ அவரை வந்து முறியடிச்சுட்டு தான் பாபர் போய் உட்காந்து இந்த டைலாக் சொல்றாப்புல, அரசாட்சியில மதத்தை நுழைக்க கூடாது, மதம் என்பது வேறு, அதனால அரசாட்சியில அரசுக்குள்ள மதத்தை நுழைப்பது என்பது தவறு என்பதை லோடியினுடைய ஆட்சியை முறியடிச்சுட்டு பாபர் வந்து அங்க ஹுமாயூனுக்கு சொல்லியிருக்காப்புல. ஏதோ வரலாறு எங்கேயோ சிங்க் ஆகுது, எங்க இருந்தா நமக்கு ஒண்ணும் புரியல. சரி, இப்ப இதுல இந்த ஹுமாயூன் அப்படிங்கிற புத்தகத்துல பாபருடைய கொஞ்சம் போர்ஷன்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ஹுமாயூனுடைய போர்ஷன் இருக்கு. ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்குல்ல, ஒரு நானும் இனிமே பேராசிரியர்னு பேர் போட்டுக்கணும் போல் இருக்கு. அதனால இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் பேசிக்கிட்டு நம்ம ஏன் இதை பேசுறோம்? குறிப்பா இந்த இஸ்லாம் சமூகத்தை சார்ந்த புத்தகங்களா கொடுத்திருக்காரு அப்படின்னாக்க கண்டிப்பா இது பேச வேண்டிய விஷயம். இந்த காலகட்டத்துல பேசாம வேற எப்ப நம்ம பேச போறோம்? இப்பதான் நம்ம பேசணும். ஏன்னாக்க இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பேசிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக தன்னுடைய வன்மத்தை கேட்கக்கூடிய ஒரு பீஸ் ஒன்று இருக்கு. இது நட்ட நடு பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இங்க. அது நேற்று நந்தன்னு ஒரு படம், ரொம்ப அருமையான திரைப்படம். அந்த திரைப்படம் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பஞ்சாயத்து தலைவர் அந்த சேர்ல உட்கார விடாம அங்க உள்ள ஆதிக்க சாதிகள் எப்படி அவங்கள ஒரு அடிமை போல நடத்துகிறார்கள், தங்களுடைய கைப்பாவை போல நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக்கின ஒரு முதல் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம் அந்த நந்தன் திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கான ஒரு பாராட்டு விழாவுல நம்ம அந்த மூத்த பத்திரிகையாளர், நடுநிலை பத்திரிகையாளர் போய் பேசும்போது சொல்றாப்புல, அவர் சொல்றாப்புல, நான் வில்லிபுத்தூர்ல பிறந்தேன், நீ எங்க பிறந்தவன் தான் எனக்கு என்ன, நீ 3% என்னை பொறுத்த வரைக்கும், நீ வில்லிபுத்தூர்ல பிறந்தாலும் சரி, நீ கன்னியாகுமரியில பிறந்தாலும் சரி, காஷ்மீர்ல பிறந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீ 3% அவ்வளவுதான். அதனால நான் வில்லிபுத்தூர்ல பிறந்தேன், இங்க வளர்ந்தேன், மன்னார்குடியில தண்ணி குடிச்சேன், மாயவரத்துல குளிச்சு வளர்ந்தேன் அப்படின்னு பாட்டு பாடிட்டு வர்றாப்புல. வந்து இந்த மாதிரி இந்த படத்தை எடுத்த இரா சரவணன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், இரா சரவணனும் நானும் கட்டி பிடிச்சி ஒன்னா பழகியிருக்கோம், முத்தம் கொடுத்து கொஞ்சம் விளையாண்டுருக்கோம், ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கோம், கருத்து சண்டைகள் கருத்து மோதல்கள் நாங்க புரிஞ்சிருக்கோம். ஆனா பாருங்க, இரா சரவணன் என்கிற இந்த படத்தை எடுத்த அந்த நபர் என்ன ஜாதினே இது வரைக்கும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாப்ல. சொல்லிட்டு இந்த மண்ணுல பாருங்க, இந்த மாதிரி ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரசிடண்ட் ஆகுறாரு, ஆனா அந்த சேர்ல அவரோட உட்கார முடியல. இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் திராவிட மண்ணா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு மூச்சு பிடிக்க பேசினாப்புல. ரொம்ப யோசிக்கவே தேவையில்லை, இதெல்லாம் அவருடைய பேச்சை முழுசா கேட்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முதல் பாயிண்ட்லயே உன்னெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா படிக்காத என் அப்பந்தாத்தனையும் உன்னுடைய மூக்குல உன்னுடைய மூஞ்செல்லாம் விரல விட்டு ஆட்டினவங்க. நான்லாம் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ்னு படிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு நீ எல்லாம் எனக்கு மூச்சு விடுற டைம்ல கிடையாது. எனக்கு 3 நிமிஷம்லாம் எனக்கு ரொம்ப அதிகம். அந்த படையப்பால அவங்க அம்மா லட்சுமி அவங்கள்ட்ட படையப்பாட சொல்லணும்ல, படையப்பா ரொம்ப டைம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். இப்ப திராவிட மண் பெரியார் மண் சொல்றமே பாருங்க, இன்னமும் ஜாதி இருக்கு பாருங்க. உங்க திராவிட ஆட்சியில தான் உட்கார முடியல சேர்ல அப்படின்னு ரொம்ப முக்குறாப்புல. இதுதான் திராவிட மண்ணாங்கிறாப்புல. இப்ப திரும்ப கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வாங்க. நீ என்ன சொன்ன? நான் திருவள்ளூர் புதூர்ல பிறந்தேன் வளர்ந்தேன், என் பேரு rangaraj pandey, இவரு பேரு இரா சரவணனுங்க. இவர் என்ன ஜாதினே தெரியாதுங்க, லூசு பயல. அதான்டா திராவிடம், அதான் திராவிடம், அதான்டா பெரியார் மண்ணு. நீ rangaraj pandey, அவர் வெறும் இரா சரவணன். இதுதான் பெரியார் மண்ணு, இதுதான் திராவிடம். என்ன ஜாதினே தெரியலன்னு சொன்ன பத்தியா, இதுதான் திராவிடம். பேசுறது என்ன கருத்துன்னு மட்டும் தான் இங்க பார்ப்பான், அவன் என்ன ஜாதி எங்க இருந்து வரான்னு பார்க்க மாட்டான். இதுதான் பெரியார் மண்ணு, இதுதான் திராவிடம். இதையே நீ வந்து பீகார்ல போய் பேச முடியுமா? இல்ல பீகார்ல போய் ஒரு படம் எடுத்துட முடியுமா? அங்க உள்ள ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரசிடென்ட் வந்து ஒரு தலைவர் ஆகுறாரு, ஒரு பிரசிடென்ட் ஆகுறாரு, அங்க உள்ள சேர்ல உட்கார முடியல அப்படிங்கிறத பீகார்ல நீ ஒரு படத்தை எடுத்துட முடியுமா? நீ உத்தரப்பிரதேசல இதே மாதிரி ஒரு படத்தை எடுத்துட முடியுமா? ஆளுங்கட்சிக்கு எதிராக அல்லது திராவிடம் பெரியார்னு பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு எதிராக, அல்ல இந்த மண்ணுலதான் இது நடக்குதுங்க, ஜாதிக்கு எதிராக போராடிய பெரும் போராட்டத்தை செய்த பெரியார் இருக்காரு, அந்த மண்ணுல தாங்க நடக்குதுங்க அப்படிங்கிறது மாதிரி நீங்க பாருங்க, உத்தரப்பிரதேசம் இங்க இது நடக்குதுங்க, பீகார்ல நடக்குதுங்க, குஜராத்ல நடக்குதுங்க, உங்களால எடுக்க முடியுமா? லட்டு பரிதாபங்களும் வீடியோ போட்டதுக்கும் வீடியோ நீங்கிட்டு மன்னிப்பு கேட்டான்னு சொல்லி விரட்டி விரட்டி அடிச்சிட்டு இருக்காங்க இந்த பையனை. பாவம் லட்டு அடுத்தது லிஸ்ட்ல நாம தான் இருக்கோம், நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க வேண்டியது, அடுத்த லிஸ்ட்ல நாம தான் இருக்கோம். அப்ப இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் பெரியார் மண்ணா? ஆமா, இதுதான் பெரியார் மண்ணு. நீ ரங்கராஜ் பாண்டேன்னு போட்டுக்கிறல்ல, இரா சரவணன் மட்டும் தான் போட்டுக்கிறாப்ல, பின்னாடி ஜாதி பேர் சேர்க்கல, அவரு சேர்க்க முடியாது இங்க. இதுதான் பெரியார் மண்ணு. ஏன்னா நானெல்லாம் சுக்குபாய் கடையில மாட்டுக்கறியில உள்ள நல்ல எலும்பு இருக்குல்ல, அதையே நறுக்கு நறுக்கு கடிச்சு துப்பிடுவேன். நீ பன்னீர் பக்கோடா நின்று தின்னு துப்பிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த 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 கிழட்டு போய் சீமானுக்கு வேணா பன்னீர் பக்கோடா இடமா இருக்கலாம். சரி, அதனால இதுல பேசும்போது வேற ஒண்ணு சொல்றாப்புல, ஐயோ நான் வந்து புரட்டாசி மாசம் சனிக்கிழமை இந்த நன்னாளில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் உன்னை யாரு கேட்டா? புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ராய்காலம் நல்ல நேரம் 5:30 7:30 இதெல்லாம் உன்னை யாராவது கேட்டாங்களா? இல்ல புரட்டாசிக்கு எங்களுக்கு முதல்ல என்ன சம்பந்தம் அதை சொல்லு. புரட்டாசிக்கும் உனக்கு வேணா சம்பந்தமா இருக்கலாம், புரட்டாசிக்கு எங்களுக்கு முதல்ல சம்பந்தம். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஊர்ல அந்த புரட்டாசிலாம் கும்பிடுவாங்க இல்ல, அது எப்படின்னா என்னுடைய வயசுக்கே நான் சொல்றேன், எனக்கு ஒரு 37 வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்ச புரட்டாசிலாம் ஊர்ல அப்படின்னா எல்லாரும் கொண்டாட மாட்டாங்க. அந்த புரட்டாசில ஃபுல் அண்ட் ஃபுல் புரட்டாசி மாசத்தை வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது எங்க ஊர்ல எப்பவுமே கடைபிடிக்க மாட்டாங்க. யாராவது குடும்பத்தோட திருப்பதி போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்து மொட்டை போட்டு வந்தாதான் அவங்க வந்து அந்த குடும்பம் மட்டும் சனிக்கிழமை சனிக்கிழமை வரதா இருப்பாங்க. அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆகி இன்னைக்கு இங்க வந்து நிக்குது. அதனால நீ வந்து புரட்டாசிக்கு எங்களுக்கும் சம்பந்தமே எப்படி கொண்டாந்து நுழைக்கிறாங்க பாருங்க. அது ஒரு படத்துக்கான ப்ரமோஷன் பாராட்டு விழா. அதுல வந்து புரட்டாசி சனிக்கிழமை இதெல்லாம் உணவு நுழைச்சிக்கிட்டு. அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, சரிப்பா பெரியார் மண்ணுல இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்ற, இப்ப நீ சொல்ற சனாதன மண்ணுல எங்கேயாவது இந்த பிரச்சனை இல்லாம இருக்கா? உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல எங்கெல்லாம் நடக்குது? 20 வருஷம் நீங்க ஆண்டீங்கல்ல, 20-25 வருஷம் ஆண்டீங்கல்ல குஜராத்ல, குஜராத்ல என்ன நடக்குது? ஏன் உத்தரப்பிரதேசத்துல அத்தாரஸ்ல இந்த வாரம் அத்தாரஸ்ல நடந்த சம்பவம், ஒரு 5 வயசு 6 வயசு ஒரு சிறுவன், அவனை வெட்டி அந்த ஸ்கூல் நடுவுல புதைச்சிருக்கானுங்க. வெட்டி ஸ்கூல் நடுவுல புதைச்சு நரபலி கொடுத்துட்டாங்க அத்தாரஸ்ல. இதே அத்தாரஸ்ல தான் ஒரு தலித் சிறுமியை வந்து பாலியல் கூட்டு பாலியல் உறவு செஞ்சு எரிச்சு கொன்னு அந்த சாம்பலை கூட கொடுக்கல அந்த பெற்றோர்களுக்கு. இங்க உட்கார்றதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, வாழ்றதுக்கே பிரச்சனையா இருக்கு. நாங்க இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா அங்க வாழ்றதுக்கே பிரச்சனையா இருக்கு. இங்க அந்த பிரச்சனையை என்னால அட்ரஸ் பண்ண முடியும், நான் பேச முடியும், அரசாங்கம் இதை சரி செய்யணும்னு சொல்லி பேச முடியும், அரசாங்கம் எனக்கு பதில் கொடுக்கும், என்னை தூக்கி உள்ள வைக்காது, என்னை தூக்கி உள்ள வைக்காது, தேசத்துரோக வழக்கெல்லாம் என் மேல பாய்க்காது இந்த அரசு. அப்ப பெரியார் மண்ணுல எப்படி இருக்கே, சரி ஏதோ ஒரு சனாதன மண்ணை காமி, இதை விட ஒரு பெட்டரான ஒரு சனாதன மண் இருக்கா காமி, காமிச்சிட்டு சரி இப்ப எனக்கு பெரியார் மண்ணுன்னு ரொம்ப புலகாங்கிதம் அடைகிறதுலாம் எனக்கு விருப்பமே கிடையாது. ஐயா பேராசிரியர் கருணானந்தம் ஐயா சொல்றது மாதிரி வரலாறுகள்ல அந்த பெருமிதத்தை தேடுறது எனக்கும் கிடையாது, எனக்கு அதுல சுத்தமா விருப்பம் கிடையாது. பெரியாரே இன் கேஸ் இப்போ உயிரோட இருந்திருந்தாலும் பெரியார் மண் பெரியார் மண் விட அவர் சொல்லியிருப்பாரு, எப்பா அது விடுங்கப்பா, சரி இருக்கட்டும், இதை விட ஒரு சூப்பரான பெட்டரான ஒரு மண் இருக்குப்பா பக்கத்து ஸ்டேட்ல, அந்த ஸ்டேட் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டேட் சூப்பரா நம்மளை விட அருமையா இந்த ஜாதி ஒழிப்புக்காக அவங்களோட சில வேலைகளை பார்த்திருக்காங்க, அதனால இனிமே அந்த மண்ணு மாதிரி நம்ம வரணும்னு சொல்லுங்க அப்படின்னு பெரியாரே உயிரோட இருந்தாலும் சொல்லியிருப்பாரு. அதே கேள்வி தான் நானும் கேட்கிறேன், அப்படி ஒரு மண் இருந்தா சொல்லு, நான் பெரியார் மண்ணுங்கிறத விட்டு எப்ப அந்த ஆழ்வார் மண் இருக்கு, எப்ப அந்த வைணவர் மண் இருக்கு, எப்ப அந்த அக்ரஹாரத்து மண் இருக்கு, எப்ப அந்த குஜராத் மண்ணு, எப்ப அந்த பிஜேபி மண்ணு, ஏதோ ஒரு மண்ணு, மண்ணுதான் அது, மண்ணுதாங்கிறது வேற விஷயம். ஏதோ ஒண்ணு இருந்தா காமி, அதுக்கப்புறம் நான் என்னுடைய பேரை மாத்திக்கிறேன், அது பெரியார் மண் அப்படின்னு சொல்றத நான் மாத்திக்கிறேன். அப்ப கூப்பிட்டு நான் இந்த 9 நிமிஷம் தான் பேசியிருப்பான், 9 நிமிஷமும் வன்மத்தை எங்கேயோ நம்ம பதில் சொல்லி ஆகணும்ல. அதனால இந்த புத்தகத்தை பத்தி பேசியாச்சுங்க வேற விஷயம், நம்ம மாட்டை கொண்டாந்து இப்ப கட்டியே ஆகணும். அதனால இந்த இந்த நூலாற்ற வேலையெல்லாம் இது அதுக்கு பேர் என்ன சொன்னா வாலாட்டுறதா டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. இப்ப என்ன என்ன போடுற, நூலாட்டுறதுன்னு போட்டோமா இல்ல வாலாட்டுறதுன்னு போட்டோமா நீங்களே சொல்லுங்க. எது அப்புறம் பெரும்பான்மை முடிவா குரல் வாக்கெடுப்புல நூலாற்றதான் வந்திருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இதெல்லாம் நீங்க ராஜா, எந்த ஊர் ராஜா நீங்க? எந்த ஊரு? பீகாரா? எங்க படிச்ச நீங்க? படிச்சியா? எனக்கு இவங்களை உள்ள கொண்டாந்து இறக்கும் பொழுது ஏகப்பட்ட பில்டப்புகள், ஐயோ அப்படியே கிடுக்கு புடி கேள்விகளை போடுவாரு அவரு, அப்படியே கேள்வியை போட்டாருனாக்கா அப்படியே முட்டு சந்தில விட்டு முட்டி எடுத்துருவாரு அப்படின்னு நம்மளும் ஒரு பெரிய ஒரு பில்டப் போட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா உட்கார வச்சு நம்மளால ஒரு 3 கேள்வி கேட்டோடனே டபார்னு முட்டி போட்டு, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், சோஸ்திரமாண்டவரை மன்னித்து விடுங்கள், தெரியாம உங்க ஏரியா உள்ள வந்துட்டேன், எனக்கு ரிட்டர்ன் டிக்கெட் பீகார் போட்டீங்கன்னாக்கா உயிர் படைச்சு தப்பிச்சு ஓடி ஐயா. ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க, திருக்கு பொறுக்குன்னு முழிக்கிறாப்புல. அவ இவ்வளவு பில்டப்புகளை கொடுத்து சரி நீ பீகார்னாக்கா பீகாருக்கே போ, டிக்கெட் வேணா அவங்க போட்டு தர்றோம், வேற எதுக்கு மேல நான் ஒண்ணு பண்றது. அதனால இறுதியாக தோழர் வந்து திராவிடத்தால் வீழ்த்த முறைவே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரு அந்த சாண்டில்யன் புத்தகம் நிறைய புத்தகம் சொல்லியிருந்தார். நாவலாசிரியர்கள் சாண்டில்யன், இன்னும் வேற யாராவது தோழர்? சுஜாதா விட்டுட்டீங்க, சுஜாதா, அப்புறம் சங்கரோட படங்கள்லாம் விரும்பி பார்ப்பீங்களோ? நிறைய அதான் தெரியுது. அப்படியே பார்த்து இருந்திருக்காரு, காலேஜ் படிக்கிற வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் குத்தூஸ் போன்றவருடைய நபர்ல படிச்சுதான் அவரு திராவிடத்தால் எழுந்திருக்காரு. அதனால கவலைப்படாதீங்க என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அவங்க எல்லோருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.